ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லா அமையணும். அதுபோல் இந்த பொங்கலையும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் கொண்டாடுங்க. உங்களுடைய குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக இருந்து மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நண்பர்கள் கேட்ட கேள்வியில் தான் ஒரு சில கேள்விக்கான பதில்கள். அந்த பதிலை வச்சு நான் இந்த சேவை சோக்கில் எப்படிலாம் நடக்குது, என்னென்னலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை நல்லா விளக்கமாக போடுறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவேன். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை வந்து உங்கள் பொண்ணான கையால் சின்னதாக ஒரு தட்டு தட்டிடுங்க, சரிங்களா? அதுபோல் நம்ம வீடியோவை பார்க்கும்போது ஏதாவது ஒரு டவுட்ஸ் வந்துச்சுன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா இன்னொரு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் சரி இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி கேள்வி கேட்கும்போது என்னால் உடனே வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக பார்த்ததும் நான் பதில் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் மோஸ்ட் ஆஃப் ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு முந்நூறு நானூறு எஸ்எம்எஸ் வந்துகிட்டே இருக்கா. அதனால் என்னால் ஒரு பத்து பாஞ்சு பேருக்கு தான் ரிப்ளை பண்ண முடியுது. அது தப்பு தான், இருந்தாலும் எனக்குடைய ஒரு நேரம் வந்து எனக்கு கிடைக்கல, சரிங்களா? ஏன்னா நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருந்தாலும் பிடிச்சி தான் பண்ணுறேன். இருந்தாலும் ஸோ என்ன எனக்கு ரிப்ளை பண்ணலை, இவ்வளோ தானா உங்களுடைய சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட் இவ்வளோ தானே சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் யாரும் பேசாதீங்க, சரிங்களா? அது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாகிடுது. கண்டிப்பாக நான் பார்த்துட்டுனாவே அதுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம், அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வீடியோவுடைய கண்டென்ட் என்னென்னா, இந்த நண்பர்கள் கேட்ட கேள்வியில் இந்த கும்சா, இந்த கும்சாவுடைய ஒரு சிறப்பை பற்றி சொல்லுங்கள், அது எப்படிலாம் இருக்கும், அது என்னெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நண்பர்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஒன் மந்த்தாகவே கேட்டிருக்காரு. ஸோ அது கூடவே இப்போது இந்த வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நம்ம உங்கள்கிட்ட ஒரு சேவல் இருக்கும், ஒவ்வொரு சேவலுக்குமே வந்து நீங்கள் ஒரு பேர் வச்சுருப்பீங்க. இப்போ ராக்கெட்டு, அணுகுண்டு, புல்லட்டு, சொட்டை மண்டையன், குச்சிக்கால், இது மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைக் பண்ணி வைப்பீங்க. ஸோ ஏன் நீங்கள் அந்த மாதிரி அந்த சேவலுக்கு ஒரு பேர் வை வச்சிங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டோரியை சொன்னால் செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டோரி பார்த்தோன்னா சொட்டை மண்டையனா அது சின்ன வயசில் சின்னதாக அது கோழி குஞ்சு கூட இது பண்ணி மண்டை சொட்டையாயிட்ருக்கும். ஆனால் அது பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஒரு ரெக்கார்டான ஒரு ஹிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி இருக்கும்போது அது சொட்டை மண்டை லைன் சொல்லிட்டு வந்துடும். இப்போ எல்லோரும் எப்படி சொல்லுவாங்க, அந்த ஈசா லைனு நரம்பு லைன் சொல்லும்போது அதுமாதிரி சொட்டை மண்டை லைன் ஒரு லைன் வந்துடும். அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்குல்ல, அது போல் இருக்கும்போது அதுக்கான ஒரு ஸ்பெஷலு உங்கள் பேர், உங்கள் டீம் நேமு, உங்கள் சொந்த ஊர், உங்களுடைய அனுபவம் அது எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படி இல்லையா நீங்கள் வீடியோவை எடுத்துக்கூட நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தோன்னா சேவல் உலகம்னு சொல்லிட்டு நம்ம ஐடி இருக்கும். அந்த ஐடியில் போயிட்டு நம்மளை டேக் பண்ணி விடுங்க. இல்லையா நம்மளுடைய ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி வீடியோவை போடலாம். சரிங்களா? இப்போது கும்சா கும்சா சேவல்லாம் எப்படி இருக்கும்? இது இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் கும்சா சேவல். இந்த கும்சா சேவல் பார்த்தோன்னா பிரச்சனை வருது எங்கே பார்த்தோன்னா இந்த பட்டா ஜோடியில் தான் பிரச்சனை அதிகமாக வருங்க. ஏன்னா நீமும் கத்தியில் பிரச்சனையே கிடையாது, அவங்கவுங்க விருப்பத்துக்கு அதை போட்டுருவாங்க. இந்த பட்டா ஜோடியில் தான் பிரச்சனையே அதிகமாக வரும். அதனால தான் இந்த கும்சா சேவலை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் இந்த நண்பர் கேட்டிருந்தார். இப்போ கும்சா சேவலாம் என்னென்னா, ஒரு சில சேவலுங்க பார்த்தோன்னா இந்த விடைங்களே வந்து ரொம்ப டப்புனி பார்த்து பார்த்து ஒரு சில சேவலுக்கு அந்த திண்டு வந்து ரொம்ப லேட்டாக எழும்பும். அப்படி இல்லையா ஒரு சில சேவலுங்களுக்கு கொஞ்சம் திண்டு வந்துட்டு உடஞ்சிரும். அது பார்த்தா சின்னதாக ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கொஞ்சோண்டு பட்டன் தட்டுமே தட்டும். அந்த மாதிரி சேவலெலாம் பார்த்தோன்னா நம்ம ரொம்ப அது ஃபவுண்டேஷனை எவ்வளோ பண்ணாலும் நல்லா வாங்கி களத்தில் நிற்கும். ஒரு சேவலை பார்த்து அந்த சேவல் கும்சான்னு சொல்லிட்டு எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா, அதனுடைய உடம்பு வாட்டம் நல்லா சேவல் பார்த்தோன்னா நல்லா முத்தி இருக்கும். ஆனால் பார்த்தா திண்டு லைட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த திண்டு பார்த்தோன்னா நார்மலாக இருக்கிற திண்டுக்கும் இதுக்கும் பார்த்தோன்னா அப்படியே சும்மா என்ன சொல்கிறது ஒரு மாதிரி திண்டிலே பாயிண்ட் பண்ண மாதிரி கூர்மையாக இருக்கும். அதை நம்ம பாயிண்ட்டே பண்ணாலும் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருங்க. அதுபோல் கால் பார்த்தோன்னா நல்லா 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 ஒற்று காலில் இருக்கும். உடம்பு பார்த்தா டபுள் ஃபிட்டில் இருக்கும். சேவல் எல்லாமே முத்தின்னு இருக்கும். ஆனால் திண்டு இருக்காது. திண்டு நம்ம அது பார்த்தோன்னா கத்தியில் சைஸ் வந்திருக்கும். ஐ மீன் அது அது ஆவரேஜாக வந்திருந்தால் கத்தியில் சைஸு அந்த அளவுக்கு வந்திருக்கும். ஆனால் அது வளராமல் போனதால் அதை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து போயிட்டு பூம்பட்டா மேலே போட்டு ஈஸியாக ஜதை மாட்டிக்கும். இந்த மாதிரி நிறைய இந்த பாயிண்ட்டு சொல்ல மறந்துட்டேன். என்ன பண்ணுவோன்னா நம்மக்கிட்ட ஒரு சேவல் இருக்கும். அந்த சேவல் பார்த்தோன்னா நல்லா காலுக்கு தான் பறக்கும்னா அதை எடுத்து போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அது பார்த்தா கத்திலாகி ஒரு ரெண்டரை வயசு மேலே ஆகிட்டு இருக்கும். அந்த சேவலை நல்லா திண்டு அறுத்து விட்டுட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் சேவலை நல்லா திண்டு ஃபுல்லாக துணியில் கட்டி கப்பு போட்டு கட்டி அது வந்தவுடனே இப்போ தான் அதை திண்டின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு இறக்குவாங்க. இது போலலாம் ஏமாற்றுவாங்க. ஏன்னா கும்சான்றது அது இயற்கையாக வர்றது. பட் அதை செயற்கையாக பண்ணி அதுபோல் நீங்கள் ஜதை போகிறது அது சோக்குக்கு அழகா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை தான் கேட்கணும். இந்த சோக்கில் இந்த மாதிரி சூழ்ச்சிகள்லாம் நம்ம பார்த்து அடிபட்டு வெளியே வந்து அனுபவத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வொரு ஒரு கருத்தையும் நீங்கள் உள் வாங்கிக்கிட்டாவே போதும், ஈஸியாக சே சேவை சோக்கில் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் ஈஸியாக கொண்டு போயிடுவீங்க. அதனால் எதையிலுமே வந்து இந்த சேவை சோக்கில் பொறுத்த வரைக்குமே தயவு செய்து பொறுமையாக இருங்க, உங்களுக்கு பெருமை நிறைய வரும். இதான் நான் சொல்லக்கூடியது. டக்கு டக்குன்னு நம்ம சேவலை தெரியாமல் இந்த புதுசு புதுசாக வர பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா சேவலை தெரியாமல் டக்குன்னு சரி சேவல் தானே அது பார்த்தா என்ன ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நம்ம சேவல் நல்லா அடிக்கும். ஆனால் நம்ம ஏஜுக்கு இப்போ ஒன்றரை வயசுனா அந்த ஒன்றரை வயசு சேவலில் அதனுடைய கெப்பாசிட்டி இருக்கும். அதே ஒன்றரை வயசு சேவலை இப்போ ப ஒன்றரை வயசு சேவல் இப்போ கும்சாவாக இருக்குது, ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் பட்டா மேலே சேவல்னு போட்டால் அது என்ன இருந்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க உடனே நல்ல லைனில் வந்து அடித்து போட்டுருன்னு. ஆயிரம் தான் இருந்தாலும் ஈவனாக, ஏன்னா இப்போ ஒரு சேவை சோக்குக்கு ஒரு தந்திரமே ஜோடியை ஈவனாக போடுறதாங்க. அதுக்கு தான் நான் இவ்வளோ சொல்ல வந்தேன். ஜோடி போடும்போது ஈஸியாக ஏமாந்துடாதீங்க, உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க, சரிங்களா? அதனால தான் இந்த கும்சா சேவலை பற்றி முடிஞ்சளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த கும்சா சேவலாம் என்னென்னலாம் பண்ணுன்னா நல்லா நல்லா பறக்கும், பவுண்டேஷன் நல்லா கொடுக்கும். அதுபோல் நம்ம சேவல் என்ன தான் கொடுத்தாலும் அது காமிச்சிக்காது. கும்சா சேவலை பொறுத்த வரைக்கும் காமிச்சிக்காதுன்னா என்ன சொல்கிறது, நம்ம சேவலுக்கு வந்து ஒரு பத்து பறவை பறக்காருன்னா அந்த கும்சா சேவல் வந்து ஒரு ரெண்டு மூணு பறவை பறக்கிறதுக்கு ஈக்குவல், அந்த மாதிரி அது பறக்கும். அதுபோல் அது நிறைய அந்த டப்னி வலுக்கெலாம் அதுக்கு அதிகமாக இருக்கும் அந்த கும்சா சேவல்களுக்கு. ஏன்னா அது மோஸ்ட் ஆஃப் கும்சா சேவல்னாவே அது மேலே நிறைய டப்னி பட்டா சேவல்லாம் வந்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த கும்சா சேவல் மேலே, அது நல்ல சேவலாக இருந்தால் அது மேலே நிறைய டப்னி பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது ஆல்ரெடியே நல்லா வீரியமாக டபுள் ஃபிட்டில் இருக்கும்போது சேவலுக்கு நல்லா டப்னி வலு ஏறிச்சுன்னா நம்ம என்ன அடித்தாலும் என்ன ஆக போகுது, அது நகராது, ஜமீனாகும். அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அப்படி ஆகலாம். பட் மற்றபடி இந்த மாதிரி தெரிஞ்சும் நீங்கள் போடாதீங்க, பேசலாம். ஏன்னா ஒரு களத்துக்கு வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கிற முதல் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் நம்ம எங்கே ஆரம்பிக்குதுன்னா இந்த ஜதையில் தாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்தோன்னா நல்லா கையை ஆப்போசிட் சேவலை கையை பிடிச்சிட்டு அளந்து பார்த்துலாம் போடுறாங்க. ஆனால் ஒரு சில சேவலாம் பார்த்தோன்னா ஆப்போசிட்டில் இறக்கி விட்டுருவாங்க. கண்ணால் பார்த்து தான் நீங்கள் ஜதை போட்டுக்கணும். நீங்கள் ஒசரம் கம்மியாக போட்டாலும் சரி, அதிகமாக போட்டாலும் சரி, இல்லை நம்ம சேவல் வந்து ஒசரம் தான் பா பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போடுவோம். அது பார்த்தா அந்த சேவல் பார்த்தோன்னா நம்ம நினச்சதை விட உயரம் கம்மியாகவும் இருக்கும், உயரம் அதிகமாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அந்த மாதிரி அனுபவத்தில் அடிபட்டால் மட்டும்தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லையா நல்ல ஒரு குரு இருந்தால் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவராக நினச்சா எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலாம், சரிங்களா? இவ்வளோ நேரமும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணி தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், உங்களுடைய ஆதரவை வந்து முழுசாக எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா பழைய சேனல் பார்த்தோன்னா இந்த இந்த ஸ்டார்டிங் பண்ண இந்த இவ்வளோ ஸ்டேஜெலாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் கே சம்திங் போயிடுச்சு. பட் இது இன்னும் க்ரோத் ஆகலை. ஸோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.